யாருக்கு இந்த மகா பெரிய உயிர்த்தெழுதலின் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துவார்? எல்லாருக்கும் வெளிப்படுத்த மாட்டார். பாலகனாய் வந்த பொழுது பாவிகளுக்கும் தன்னை வெளிப்படுத்தினார். ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசுவை இந்த உலகம் பார்க்க முடியாது. அவரை ஒரு தடவை விசுவாசித்தவர்களுக்கு கூட அவர் தன்னை வெளிப்படுத்தினார். இன்றைக்கும் மணவாட்டி சபையின் தவிப்பு இதுதான். யார் உயிர்த்தெழுந்த இயேசுவை காண முடியும் என்றால் தேவனை தேடுகிறவர்களுக்கு தேவன் முதலாவது தன்னை வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பல இடங்களிலே தம்முடைய சீசர்களுக்கு தரிசனமானார். அதுல முதலாவது இயேசுவை கண்டவள் தான் மகதலேனா மரியாள். அவளுடைய தொடர்ந்தேர்ச்சியான தாகமும் தவிப்பும் இயேசுவை மறைத்து கொண்டவராய் அல்ல, இயேசுவை வெளிப்படுத்தினவராய் காண முடிந்தது. மகதலேனா மரியாள் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்கிறேன். என்ன ஒரு தேடுதல், என்ன ஒரு தவிப்பு! எல்லாரும் வருவதற்கு முன்பாகவே விடுகிற வரை அவள் காத்திருக்கவில்லை, காலத்துக்காக காத்திருக்கவில்லை, சூழ்நிலைமைக்காக காத்திருக்கவில்லை. என் நேசரை நான் காண வேண்டும். அவளுடைய இருதயம் தவித்தது. இயேசுவை எப்படியாவது நான் காணணும் அப்படி என்று ஓடி வந்தாள். ஆனால் அவளுக்கு கிடைத்தது என்ன? கல்லறையிலே அடைக்கப்பட்டிருந்த கல் எடுத்து போடப்பட்டிருந்ததை கண்டாள். அடையாளத்தை கண்டாள், இயேசுவை காணவில்லை. நிறைய நேரத்தில் அடையாளத்தை காண்கிறோம், அதோடு நம்மளுடைய தேடுதலை நிப்பாட்டி விடுகிறோம். உங்களுடைய அடையாளம் மட்டுமல்ல, தேவனை நீங்கள் முகமுகமாய் காணத்தக்கதாய் அவரை தேட வேண்டும். உடனே இவள் என்ன செய்தாள்? உடனே அவள் ஓடினாள். இயேசுவின் மேல் அவளுக்கு இருந்த அன்பு பாசம் அவளை ஓட வைத்தது. ஆனால் ஓடினாலும் தேவையில்லாத இடத்துக்கு ஓடவில்லை. பேதுருவினிடத்திற்கும் யோவானிடத்திற்கும் ஓடிப்போய் அவரை வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்று ஒத்துக்கொண்டு தேவனை தேடுவதிலே தன்னுடைய இருதயத்தை விற்று போட்டவள், தேவனை தேடுவதிலே தன்னையே துளைத்து போட்டவள். தேவனை தேடுவதிலே உன்னை நீ தொலைத்து விட்டால் உண்மையாக உனக்கு என் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு காட்சி தருவார். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிக்க முடியாது. அப்பேற்பட்ட தெய்வத்தை உன்னுடைய தேடுதல் அவரை கண்டுபிடிக்க உனக்கு உதவி செய்யும். இந்த மகதலேனா மரியாள் விட்டு விட்டாளா? இல்லை. ஸ்தோத்திரம். தொடர்ந்து நம்பிக்கையற்று போகாதவளாய் ஸ்தோத்திரம் மீண்டும் அந்த இடத்துக்கு வருகிறாள். மீண்டும் அந்த இடத்துக்கு வந்து கல்லறையின் வெளியே அழுது கொண்டே இருக்கிறாள். அந்த அழுகை சாதாரண அழுகை அல்ல, ஏதோ ஒரு தேவைக்காக அழுகிற அழுகை அல்ல, எதையோ மனதில் வைத்துக் கொண்டு அழுகிற அழுகை அல்ல. இயேசுவின் மேல் உள்ள பாசத்தினால் பரலோகம் கொடுத்த ஹல்லேலூயா, கண்ணீர். இயேசுவை காண உன் கண்கள் குளமாகி இருக்கிறதா? கல்லறைக்கு முன்பாக கதறிக்கொண்டிருந்த மகதலேனா மரியாளுக்கு என் இயேசு கிறிஸ்து தன்னை முதலாவது வெளிப்படுத்தினார். உணர்ச்சியை மற்றவர்களுக்காக கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கிறவனை அல்ல. மூன்றாவது முயற்சியிலே அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறையை பார்த்தாள். அவளுடைய இருதயம் இன்னும் தவிக்கிறது. அழுது கொண்டு நிறைய பேர் உணர்ச்சிக்கு மட்டும் இடம் கொடுத்து அதோடு நிறுத்தி விடுகிறார்கள். உங்க உணர்ச்சியும் சில நேரத்தில் உங்களை ஒரு ஒரு லிமிட் பண்ணும். ஆனால் இந்த மரியாள் ஹல்லேலூயா அந்த கல்லறைக்குள் குனிந்து பார்க்கிறார். திரும்பவும் முயற்சி எடுக்கிறார். குனிந்து பார்க்கும் பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்படுகிறது. அங்கே ரெண்டு தூதர்கள் இயேசு வைக்கப்பட்ட சரீரத்தின் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் ஒருவனுமாய் உட்கார்ந்திருக்கிறதை காண்கிறாள். ஆனாலும் விடவில்லை. தூதனை கண்டுவிட்டேன், இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு செயலை நான் கண்டுவிட்டேன், தூதனுடைய ஹல்லேலூயா ஆறுதலையும் கேட்டுவிட்டாள், இது போதும் என்று சொல்லி ஹல்லேலூயா அவள் தன்னை திருப்திப்படுத்தவில்லை. இயற்கைக்கு மேற்பட்ட சில காரியங்கள் அற்புதமாய் நடக்கும்போது ஆ என் தேவன் என்னை சந்தித்து விட்டார் என்று நாம் நின்று கொள்ளுகிறோம். இல்ல, இயேசுவை முகம் முகமாய் காண்கிறவரை உன்னுடைய ஓட்டம் தொடர வேண்டும், உன்னுடைய ஏக்கம் தொடர வேண்டும். அவள் மனது நிற்கவில்லை, திரும்பினாள். பின் திரும்பி இயேசு நிற்கிறதை கண்டால் அவர் எப்படி பார்க்கிறாள். பார்த்த உடனே இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று இயேசு கேட்கிறார். இயேசுவை அவள் திரும்பி பார்க்கிறாள். ஆனாலும் இயேசுவை காண்கிறாள். ஆனாலும் அவளுடைய வேதனை இயேசுவை புரிந்து கொள்ள முடியவில்லை. சில நேரங்கள்ல இயேசு கிறிஸ்து நமக்கு தரிசனமாவார், நமக்கு முன்பாக கடந்து போவார். நம்முடைய வாழ்க்கையின் சோகங்கள், இந்த உலகத்தின் உணர்வினால் வரக்கூடிய அழுத்தங்கள் இயேசுவை காண முடியாதபடிக்கு இந்த உணர்வுகள் சில நேரங்கள் நம்மை தொய்ந்து போக பண்ணும். அவரை இயேசு என்று அறியாமல் அவரை பார்த்து, ஐயா நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் எடுத்துக்கொள்ளுகிறேன் என்று சொன்ன உடனே அதுக்கு மேல ஹல்லேலூயா அந்த இயேசு தன்னை மறைத்துக் கொள்ள அவருக்கு மனதில்லை. ஹல்லேலூயா, வெடித்து சிதறுகிற அந்த எரிமலை போல அவருடைய பாசம் பொங்கி வருகிற அந்த நேரத்திலே இயேசு சொன்னார், மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்று சொன்னாள். அன்பு சகோதரனே சகோதரியே, உன் பேரை சொல்லி உன்னை கூப்பிடுகிறவரை நீ தொடர்ந்து அவரை தேடு. ஏதோ சில அடையாளங்கள் அவரை தேடுவதை தடுத்து விடக்கூடாது, திருப்தி அடைந்து விடக்கூடாது. என் தேவனே நான் உம்மை முகமுகமாய் காண வேண்டும். தேவனை தேடுகிறவர்களுக்கு தேவன் முதலாவது தன்னை வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட மகதலேனா மரியாளுக்குத்தான் இயேசு கிறிஸ்து முதலாவது தரிசனமானார். இயேசுவை நீங்க காண, இயேசுவை தரிசிக்க உங்களுடைய தொடர்ந்தேர்ச்சியான தேடுதல் தேவை. இரண்டாவது, இயேசுவை காண உங்களுக்குள் கிடைத்த நற்செய்தியை, உங்களுக்கு அறகுறையா கிடைச்சிருந்தாலும் பரவாயில்லை, அது நித்தியமான சத்தியம், அது உன்னதமான சத்தியம். இரண்டாவது, இயேசுவை கண்டடைந்தவர்கள் செய்தது என்ன? பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலின் கல்லை புரட்டி தள்ளி அதின் மேல் உட்கார்ந்தான். இப்படிப்பட்ட செயலை காவலாளர்கள் கண்டு பயந்து திடுக்கிட்டு செத்தவர்களைப் போலானார்கள். ஆனால் ஹல்லேலூயா, இயேசுவை தேடி வந்த அந்த ஸ்திரீகளை பார்த்து தூதன் சொல்லுகிறான், நீங்கள் பயப்படாதீர்கள். தேவனுடைய செயல்களை உலகம் கண்டு பயப்படும், உலகம் கண்டு நடுங்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்கள் பயப்பட தேவையில்லை. தூதர்கள் சொல்லுகிறார்கள், சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரில் இருந்து எழுந்தார் என்று அவருடைய சீசருக்கு சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போகிறார், அங்கே அவரை காண்பீர்கள், இதோ உங்களுக்கு சொன்னேன் என்று தூதன் சொன்ன உடனே அந்த வார்த்தையை விசுவாசித்து அந்த செய்தியை சொல்ல அவர்கள் சீக்கிரமாய் புறப்பட்டு அவர்கள் போகிறார்கள். தேவனுடைய நற்செய்தியை அறிவிப்பதற்கு நீங்கள் சீக்கிரமாய் புறப்படும் போது இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்பட்டு வாழ்க என்றார். நிறைய பேர் பெரிய வெளிச்சத்தை காணணும்னு தேடுறாங்க. கிடைச்ச கொஞ்ச வெளிச்சத்தை உள் வாங்கிக் கொண்டு பரலோகத்தின் மேல் விசுவாசத்தோடு நீ அறிவிக்கிற அறிவிப்பு இயேசுவை உனக்கு எதிர்பட உதவி செய்யும். வெளிப்படுத்துகிறவர் மட்டுமல்ல, வாழ்க என்று வாழ்த்துகிறார். இதுதாங்க உயிர்த்தெழுதலின் வல்லமை. வாழ்க என்று சொல்லி இயேசு சொன்ன உடனே அவர்கள் என்ன செய்தார்கள்? கிட்ட வந்து அவருடைய பாதத்தை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள். ஊழியம் செய்கிறவன் தாங்க அவர் கிட்ட வர முடியும். ஊழியம் செய்கிறவன் தாங்க அவருடைய பாதத்தை தழுவ முடியும். மூன்றாவதாக, இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டவர்கள் இயேசுவை கண்டார்கள். உன் பேச்சு எப்படி இருக்கிறது, உன் சம்பாஷணை எப்படி இருக்கிறது, அதை பொறுத்துதான் நீ இயேசுவை காணப்போகிறாயா அல்லது ஒரு வழிப்போக்கனை போல அவரை பார்க்க போகிறாயா. நிறைய பேருக்கு இயேசு வழிப்போக்கனை போல அந்த பேச்சுல வந்து கலந்துட்டு அப்படியே போயிருவாரு. இயேசு வந்ததும் தெரியாது, உங்க கூட இருந்ததும் தெரியாது. ஆனா உங்கள் நண்பர்கள், உங்க இனஜனத்தார் அவர்களோடு பேசும்போது நீங்கள் இயேசுவை பற்றி பேசுவீர்கள் என்றால் இந்த இயேசு உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவார். நாலாவதாக, பேதுருவுக்கு இயேசு தன்னை வெளிப்படுத்தினார். யார் இந்த பேதுரு? சபையின் தலைவனாகிய பேதுரு. எல்லாருக்கும் தேவன் வெளிப்படுத்துகிறதல்ல, சபையின் தலைவனாயிருக்கிற தேவனுடைய ஊழியக்காரனுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். பொறுப்புள்ளவர்களுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துவார். சபையில் உங்கள் பொறுப்பு என்ன? ஊழியத்தில் உங்களுடைய பொறுப்பு என்ன? உங்கள் பொறுப்பை வைத்து தேவன் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஐந்தாவது காரியம், யார் உயிர்த்தெழுந்த இயேசுவை காண முடியும் என்றால் சீசர்கள், இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். இயேசுவை போல நான் வாழணும், இயேசுவை போல நான் பேசணும், இயேசுவை போல நான் சிந்திக்கணும், இயேசுவை போல நான் செயல்பட வேண்டும். ஒரே ஒரு முன்மாதிரி எனக்கு என் இயேசுதான் என்று சொல்லுகிறவர்களுக்கு என் இயேசு தன்னை வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். தோமா அவிசுவாசப்பட்டான், அவரை விசுவாசிக்கல. அவன் சீசனா இருந்ததினால அவிசுவாசத்தை போக்க இயேசு திரும்ப எட்டாவது நாள்ல தரிசனம் கொடுத்தார். இயேசு உயிர்த்தெழுந்த நாள்ல இருந்து நாற்பது நாள் எத்தனை பேருக்கு அவர் காணப்பட்டார் என்று அங்க குறிப்பு இல்லை. நான் என்ன விசுவாசிக்கிறேன் தெரியுமா? தவிக்கிற இதயத்தை தேவன் காண்கிறார். இயேசு தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்த ஆயத்தமாயிருக்கிறார். தேவனை காண்பதற்காக, தேவனை தரிசிப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள். அவன் யாராயிருந்தாலும் சரி, மெய் இரட்சகரை தேடுகிறவன், உயிர்த்தெழுந்த இயேசுவை தேடுகிறவன் கண்டடைவான்.